செம மாசான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதிக்கும் கூட இருக்கிற அவங்க தங்கச்சிக்கும் முதல் மரியாதை கிடைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த இடத்துல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க காளியம்மாவும் சிவனாண்டி டீமும். அப்படியே வந்து அவங்க ஒரு சாமி வந்த மாதிரி ஒருத்தவங்களை நடிக்க வைக்கிறாங்க. மயில் வாகனம் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு செமையாக வந்து சாமி அடி இது எல்லாமே வந்து கண்டிப்பாக பரமேஸ்வரி குடும்பத்துக்கு தான் கிடைக்கணும். அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க பேத்திங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு வழக்கத்தை மாற்றக்கூடாதுப்பா, மாற்றினீங்கன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி குட்டிகளாட்டா பண்ணதுனால எல்லாரும் பரமேஸ்வரிக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஆமாம், ஏற்கனவே அந்த குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாதான், இதில் சாமி வந்த மாதிரி மயில் வாகனம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கடைசியில் எல்லாத்தையும் தசை திருப்பிட்டான். எப்போதும் போல் நான் என்னத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவனாண்டிலேருந்து எல்லாரும் இன்றைக்கி வேணால் தோற்றுருக்கலாம், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம், அது வரைக்கும் பொறுமையாக இருப்போம். சித்தி நான் தான் இத்தனை நாளாக தோற்றுக்கிட்டு இருந்தேன், சரி உங்களை கூப்பிட்டு வந்தால் கூட ஏதாவது சாதிக்கலான்னு பார்த்தா நமக்கு ராசியே இருக்க மாட்டேங்குது. நீங்கள் வந்ததுக்கப்புறமேட்டுக்கும் தோக்கிறத நினச்சாதான் எனக்கு கடுப்பாக வருது சித்தி அப்படின்னு சொல்கிறப்ப பொறுமையாக இருக்கணும்ப்பா. ஆட்டத்தை பொறுத்தளவு இன்றைக்கி ஜெயிக்கிறோமான்னு முக்கியம் இல்லை, ஜெயிக்கிறோமான்னு தான் முக்கியம், பொறுமையாக இருங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப நீங்கள் எல்லாரும் பரிவட்டத்தை எங்கள் பசங்களுக்கே கட்டிருங்கன்னொன்னே ரேவதி, துர்கா, சுவாதி எல்லாருக்கும் வந்து பரிவட்டத்தை கட்டுறாங்க. ரோகிணிலேருந்து எல்லாருக்கும் அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரேவதி அம்மா உங்கள் கையாலேயே கூழை வந்து எல்லாருக்கும் கொடுங்க, எனக்கு அப்புறம் நீங்கள் தானே எல்லா விஷயத்துலையும் வந்து கலந்துக்கணும், அதனால இதை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து ரேவதி எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்தி நீ ரேவதிக்கு பக்கபலமாக இருப்பா, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாட்டி நீங்கள் எங்கே போகிறீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க பாட்டியை. எதுக்காக என்ன அவங்கள ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு வர சொன்னேன், எப்போது நீங்களே நின்றுட்டு இருந்தா சரி வருமா, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிறேன், கொஞ்சம் தள்ளி நின்று அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதா பாருங்கள். கல்யாணத்தை பண்ணி வைக்க சொன்னீங்க, நல்லபடியாக திட்டம் போட்டு பண்ணி வச்சாச்சு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரேவதி ரொமான்டிக்காக தான் பார்க்குறா. கார்த்தியோட மனசு மாற மாட்டேங்குதே, என் பேரன் அவ்வளோ சீக்கிரம் வந்து மாற மாட்டான், அப்படி இருக்கும்போது நீங்கள் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருந்தா சரி வருமா, அவங்கள தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கன்னொன்னே இதுவும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவ தான் என்னோட பேத்தி, எல்லா மரியாதையும் இனிமேட்டு எனக்கு அப்புறம் என் பேத்திக்கு தான் வரணுங்கிற மாதிரி நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டு தள்ளி நின்று பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்து அப்படியே வந்து கூழை எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப கண்ணடிக்கிறாங்க. கார்த்திக்கு ஒன்றும் புரியல, அவள் கண்ணடிச்ச மாதிரி இருந்துச்சு, ஒருவேளை சரியாக பார்க்காம விட்டுட்டாரோ, நம்ம புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்னப்பா அப்படின்னு சொல்லி ஃபேஸில் வந்து வட்டம் போட்டு காட்டுறாங்க. ஏன் சிரிக்காமல் வந்து உம்முன்னு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ நாளுக்கு நாள் வந்து அட்டகாசம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுதே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் டக்குன்னு வந்து கண்ணடிக்கிறாங்க. இது சரிப்பட்டு வராது, வா உன்கிட்ட வந்து பேசணும். என்னப்பா எல்லாரும் இங்கே இருக்காங்க, வந்த வேலையை முடிக்காம நீ மாட்டுக்கு என்னை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசணும்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அதான் புருஷங்காரன் கூப்பிட்றான்லம்மா, போயிட்டு வந்துரு, என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு வா. சரிங்கன்னு சொல்லிட்டு தனியாக வந்து போகிறாங்க. என்ன நீ கண்ணடிக்கிற, ஏகப்பட்ட குட்டிகளாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே என்னை பார்த்து கண்ணடிச்சா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா. ராஜா நீ தானே எனக்கு தாலி கட்டின, நான் உன்னை பார்த்து தானே வந்து கண்ணடித்தேன். அது மட்டும் இல்லாமல் நீ கோயிலுக்கு வந்துட்டேங்கிறனால நீ என்னோட புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா, என்னப்பா நீ இப்படி வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே என்னதான் ஆச்சு, நான் தான் சொல்லியிருக்கேனேப்பா, எனக்கு கொடுத்த நேரத்துக்குள்ளே நான் உன் மனசுக்குள்ளே இருக்கேங்கிற விஷயத்த சொல்ல போகிறேன். இந்த ஒரு மாதமும் நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தா அது எப்படிங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போனா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா, என்ன சொல்லணும், என்னை காதலிக்கிறேங்கிற விஷயத்த வந்து ஒத்துக்க, நான் உன்னை மனசை மாற்றிடுவேன்னு நீ பயப்பட ஆரம்பிச்சிட்ட கார்த்தி, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம வெளியே வரப்போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி காளியம்மா எல்லாரும் இந்த வாட்டி நமக்கு பரிவட்டம் கிடைக்காமையே போயிடுச்சு, நான் ஏகப்பட்ட வாட்டியெல்லாம் முயற்சி பண்ணேங்க, நீங்கள் வந்திருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கம்மா, அவங்க அட்டகாசம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாதாரண ஒரு விசேஷம்தான் இது மாதிரி கூழ் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கறது, அது சாதாரண விஷயமா இருந்தால் கூட அந்த வீட்டுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கிது. பேருக்கு தான்மா அந்த குடும்பத்துக்கு அப்புறம் எல்லாமே நான் தானே. ஆனால் ஊருக்குள்ளே ஒரு பய கூட என்ன மதிக்கிறது இல்லை. அப்படி மதிக்கிறதா இருந்தால் யாராவது 2-3 பேராவது நமக்கு ஆதரவாக வந்து பேசுவாங்க. பார்க்குறப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் நமக்காக ஒரு பயலும் நியாயமான கேள்வி கேட்டால் கூட அப்படியெல்லாம் வந்து ஆதரவாக நிற்கவே மாட்டாங்கம்மா. எனக்கு செமையாக வந்து கோவம் வருது. என்ன பண்ணுறது, ராஜ சேதுபதி அந்த அளவுக்கு நல்லது பண்ணி வச்சிருக்காரு, அது எல்லாத்தையும் மாத்துறதுனா கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வேற வந்து வரதில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியல. கூடிய சீக்கிரம் தாத்தா வேற வரப்போறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. அவங்க முன்னாடி கடைசி வரைக்கும் கை கட்டி நிற்க வேண்டிதான். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணுங்கம்மா, என்ன நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா நீ கேட்டுட்டல்ல, நான் வந்து ஏதாவது ஒன்று யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம காளியம்மா. யோசனையாக மட்டும் இருக்கக்கூடாதுங்க, கடைசியில் அது வெற்றியாகவும் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சித்தி, என்னால் முடியல, எல்லா விஷயத்துலையும் தோற்று தோற்று போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நேரம் தாங்க. நீங்களாம் சொன்ன மாதிரி அவன் சாதாரண ஒருத்தன் இல்லை, அவன் ரொம்பவே வந்து கெட்டிக்காரனாகவும் இருக்கான், எல்லா பிரச்சனையும் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுதான் சித்தி இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க ஒரு பக்கம் கார்த்திகிட்ட வந்து வம்புழுக்கிறாங்க. நம்ம மயில் வாங்கினோம், என்னப்பா ரேவதி பக்கம் நீ திரும்ப மாட்டேங்கிறியாமே, ஒரே வந்து புகார் மேலே புகாராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னப்பா கார்த்தி நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே எல்லாரும் என்ன ரேவதிக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க, பின்ன அவ தானப்பா உன் மனசை மாற்ற வந்த ஒருத்தி, அவள் பக்கத்தில் நின்னாதான் உன் மனசு வந்து மாறும், என்ன ஹெல்ப் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போதே அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னம்மாம்மா எனக்காக பேசுனீங்களா? பேசணுமா, ஆனால் அந்த பக்கத்துலேருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே வரமாட்டேங்குது. ஆமாம் நானும் வந்து யோசித்தேன், ஏதாவது ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள், அக்காவை நீங்கள் எந்த அளவு நேசிக்கிறீங்க, அது மாதிரி ஏதாவது 2-3 பாயிண்ட் வந்து கொடுக்கலாம்ல. சரிம்மா ரேவதி நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்து சொல்கிறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் இங்கே தான் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருப்பார், நீ என்ன பண்ணுறன்னா அப்படின்னு சொல்லி ஒரு வாழைப்பழத்தை தோலை வச்சு பர்ஃபார்ம் பண்ணலான்னு இருக்காங்க. நிச்சயம் அவர் புத்திசாலி, அவருக்கு இல்லைம்மா உனக்கு. என்னம்மாம்மா எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களா, இப்போ தான் நான் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன், சும்மானு இரு, உனக்கு காதல் வேணுமா வேணாமா, இதில் ஒரு மாதம் வேறு அவகாசம்னு சொல்கிற, அப்படி இருக்கும்போதே நம்ம இது மாதிரிலாம் அடிக்கடி வந்து உன்னை கீழே விழுவுறப்ப பிடிக்கிற மாதிரி இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். யோசனையெல்லாம் கரெக்டாக இருக்குது, கார்த்தி கரெக்டாக வந்துடுவாரா? நிச்சயம் கார்த்தி வருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ ஒன்றை நம்பி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வாழைப்பழ தோலை வச்சு செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல நம்ம ரேவதி கால் வைக்கிறப்ப கார்த்தி வேக வேகமாக வராங்க. அப்படியே வந்து ரேவதி வந்து பார்த்துடுறாங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம்.